என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன்னுடன் இருக்கிறேன். ஆனந்தமும் நன்மையையும் மாய் இரு. உன் வாழ்வின் சுமைகள் எவ்வளவு பெரிதாய் இருந்தாலும் என் கரங்களில் அவை அனைத்தும் எளிதாய் ஆகிவிடும். நீ தனிமையில் நடந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைத்தாலும் என் பாதங்கள் உன் பக்கமே உள்ளது. உன் இருதயத்தின் ஆழத்தில் எழும் சுமையையும் நெஞ்சின் கூச்சலையும் நான் கேட்கிறேன். நீ சிரிப்பில் வலியை மறைக்க முயன்றாலும் உன் கண்ணீரின் துளியை நான் எண்ணுகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் என் கிருபை உன்னை மூடி காத்திருக்கிறது. நீ பயப்படாதே. என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னோடு பேசுகிறேன். உன்னுடன் இருக்கிறேன். ஆனந்தமும் நன்மையையும் மாய் இரு. உன் நெஞ்சத்தின் ஆழத்தில் நீ சுமந்து கொண்டிருக்கும் சுமைகள் அனைத்தையும் நான் அறிகிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் அழுத கண்ணீரையும் நெஞ்சின் ஆழத்தில் எழுந்த வேதனையையும் சொற்களால் வெளிப்படாமல் இருந்த துன்பங்களையும் நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். அந்தத் துன்பங்கள் உன் வாழ்வை இருளால் சூழ்ந்தாலும் என் வெளிச்சம் உன்னோடு இருக்கிறது. குழந்தையே, உன் வாழ்வின் பாதை எளிதானதல்ல. புயல்களும் கற்களும் முள்ளும் நிறைந்த பாதையில் நீ நடந்தாய். பலமுறை விழுந்தாய், பலமுறை காயமடைந்தாய். ஆனாலும் என் கிருபை உன்னை விழுந்திட அனுமதிக்கவில்லை. நீ சோர்ந்திருந்த போது என் கரம் உன்னை தூக்கி எடுத்தது. நீ இருளின் நடுவில் தடுமாறிய போது என் ஒளி உன் கால்களை நடத்தினது. நீ தனிமையில் அழுதபோது என் மார்பு உன் கண்ணீரை தாங்கியது. என் அன்பே, உன் நெஞ்சில் எழும் சந்தேகங்களை நான் கேட்கிறேன். நீ உன்னிடமே கேட்கிறாய், ஏன் என் வாழ்வில் இத்தனை சோதனைகள்? ஏன் மற்றவர்களைப் போல அமைதியாக இருக்க முடியவில்லை? ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பிறரின் வாழ்க்கையுடன் ஒப்பிடப்பட வேண்டியது அல்ல. உன் பாதை தனித்துவமானது. உன் அழைப்பு வேறு, உன் ஆசீர்வாதங்கள் வேறு. நீ என் கரங்களில் வடிக்கப்பட்டவள். அதனால் உன் பாதை தனித்துவமாகவே இருக்கும். குழந்தையே, உன் கண்ணீர் வீணானதல்ல. உன் பிரார்த்தனை புறக்கணிக்கப்பட்டதல்ல. நான் மௌனமாக இருந்தது போல தோன்றினாலும் என் கண்கள் எப்போதும் உன்மேலிருந்தது. என் மௌனம் உன்னை வேரோடு ஆழமாக நிறுத்துவதற்காகத்தான். நெருப்பில் சோதிக்கப்படும் பொன் போல உன் ஆன்மா சோதனைகளின் வழியே தூய்மையடைந்தது. நீ சந்தித்த வலி உன்னை அழிக்கவில்லை, உன்னை வடித்தது, உன்னை இன்னும் உயர்வுக்குத் தயாராக்கியது. என் பிள்ளையே, உன் இருதயத்தில் பயம் எழும்போது என் வார்த்தையை நினைவில் கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் இருதயத்தை சுற்றியிருக்கும் இருளில் என் ஒளி ஒளிர்கிறது. உன் பயத்தின் நடுவே என் குரல் உனக்கு தைரியம் தருகிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்புகிறது. நீ சோர்ந்தாலும் என் ஆவி உனக்கு புத்துணர்ச்சி தருகிறது. என் அன்பே, உன் வாழ்க்கையில் இன்னும் புதிய பருவம் பிறக்கப் போகிறது.
இன்று நீ கண்ணீருடன் இருந்தாலும் நாளை சிரிப்புடன் நிற்பாய். இன்று உன் பாதை சிக்கலாக இருந்தாலும் நாளை அது சமமாய் மாறும். இன்று உன் நெஞ்சம் கலக்கத்தால் நிரம்பியிருந்தாலும் நாளை அது அமைதியால் நிறையும். இன்றைய சோதனை நாளைய சாட்சியாக மாறும். உன் வாழ்க்கை பிறருக்கான வெளிச்சமாகும். குழந்தையே, உன் வாழ்வின் சுமைகளை நான் சுமக்கிறேன். நீ ஒருவனாய் அல்ல. உன் சுமைகளை என் பாதத்தில் வைத்துவிடு. உன் தோள்கள் சோர்ந்து போகாமல் இருக்க என் கரங்கள் உன்னை தாங்கட்டும். உன் மனம் கலங்காமல் இருக்க என் சமாதானம் உன்னில் நிறையட்டும். உன் இருதயம் சோர்வடையாமல் இருக்க என் அன்பு உன்னில் வாழட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பிறரின் கண்களால் அளக்காதே. உன் வாழ்க்கையின் மதிப்பு வானத்தில் நிர்ணயிக்கப்பட்டது. மனிதர்கள் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். மனிதர்கள் உன்னை குற்றம் சாட்டினாலும் நான் உன்னை சுத்திகரிக்கிறேன். மனிதர்கள் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் வாழ்க்கை என் கிருபையின் சாட்சியாக மாறும். என் அன்பே, நீ சந்தோஷமாய் இரு. அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சி உன் எதிரிகளை பலவீனப்படுத்தும். உன் சிரிப்பு உன் சோதனைகளை வெல்லும். உன் நம்பிக்கை உன் ஆசீர்வாதங்களை உன்னிடம் கொண்டு வரும். உன் மகிழ்ச்சியோடு நடந்தால் உன் வாழ்க்கையின் கதவுகள் திறக்கப்படும். குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் எண்ணிக்க முடியாதவை. உன் கண்கள் காணாத அளவிற்கு பெரியவை. உன் மனம் கற்பனைக்குப் புறம்பானவை. அவை அனைத்தும் சரியான நேரத்தில் உன் கைகளில் வந்து சேரும். என் நேரம்தான் சிறந்தது. என் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தில் மலரத் தொடங்குகிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் சந்தித்த தோல்விகள் உன்னை அழிக்கவில்லை, உன்னை உருவாக்கின. உன் வலிகள் உன் பலவீனத்தை காட்டவில்லை, உன் வலிமையை வெளிப்படுத்தின. உன் கண்ணீர் உன்னை உடைக்கவில்லை, உன்னை சுத்திகரித்தது. உன் சுமைகள் உன்னை நொறுக்கவில்லை, உன்னை வேரோடு ஆழமாக நிறுத்தின. என் அன்பே, உன் வாழ்க்கை இனிமேல் சாட்சியாகும். உன் சோதனைகள் பிறருக்கு நம்பிக்கையாகும். உன் கண்ணீர் பிறருக்கு ஆறுதலாகும். உன் வெற்றி பிறருக்கு சாட்சியாகும். உன் வாழ்வு என் அன்பின் பிரதிபலிப்பாய் மாறும். குழந்தையே, உன் பாதை இனி ஒளியால் நிரம்பும். உன் கண்களில் இருந்த இருள் விலகும். உன் இருதயத்தில் இருந்த வலி மாறும். உன் ஆன்மாவில் இருந்த சோர்வு அகலும். என் கிருபை உன் வாழ்க்கையை மூடும். என் அன்பு உன் இருதயத்தை நிரப்பும். என் சமாதானம் உன் ஆன்மாவைத் தாங்கும். என் பிள்ளையே, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சி உன் வாழ்வின் சாவி. உன் நம்பிக்கை உன் எதிர்காலத்தின் அடித்தளம். உன் சிரிப்பு உன் குடும்பத்தின் ஆசீர்வாதம். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை.
என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன்னிடம் உரையாடுகிறேன். உன்னோடு இருப்பது எனக்கு மகிழ்ச்சி. உன் மூச்சின் ஒலியிலும் உன் இருதயத்தின் துடிப்பிலும் உன் கண்ணீரின் வழியிலும் நான் இருக்கிறேன். உன்னுடன் இருக்கிறேன். ஆனந்தமும் நன்மையையும் மாயிரு. இந்த வார்த்தை வெறும் ஆறுதலாக அல்ல, வானத்தின் சத்தியமாக உன் வாழ்க்கையில் நிறைவேறும் வாக்குத்தத்தமாக இருக்கிறது. குழந்தையே, நீ வாழ்ந்த நாட்கள் எளிதானவையல்ல. நீ பல தடைகளை சந்தித்தாய், பல சோதனைகளை அனுபவித்தாய், பல கண்ணீரைச் சிந்தினாய். ஆனால் அவையெல்லாம் வீணாகவில்லை. அந்த துன்பங்கள் உன்னை அழிக்கவில்லை, உன்னை உருவாக்கின. அந்த கண்ணீர் உன் ஆன்மாவை தூய்மையாக்கியது. அந்த வலிகள் உன் நெஞ்சத்தை மென்மையாக்கின. இன்று நீ ஆன்மீகமாக உறுதியாய் நிற்பதற்கு அவை அனைத்தும் காரணம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பிறருடன் ஒப்பிடப்பட வேண்டியதல்ல. நீ அவர்களைப் போல இல்லாததற்கு கவலைப்படாதே. ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் தனித்துவமான அழைப்பு உண்டு. உனக்கு நான் வைத்திருக்கும் திட்டம் அவர்களுக்கான திட்டத்திலிருந்து வேறு. உனக்காக நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதம் அவர்களுடைய ஆசீர்வாதத்திலிருந்து வேறு. உன் பாதை தனித்துவமாயிருக்கிறது. ஏனெனில் நீ எனக்கே சொந்தமானவள். என் அன்பே, உன் கண்களில் விழுந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் கரங்களில் சேகரிக்கப்பட்டுள்ளது. யாரும் மதிக்காத உன் வலியும் யாரும் உணராத உன் கண்ணீரும் வானத்தின் முன் மிகுந்த மதிப்பு பெற்றது. அந்தக் கண்ணீரை நான் ஆசீர்வாத மழையாக மாற்றுகிறேன். இன்று நீ அழுத கண்ணீர் நாளை சிரிப்பாய் மாறும். இன்று நீ சந்தித்த சோதனை நாளை சாட்சியாய் மாறும். இன்று நீ அடைந்த வலி நாளை மகிமையின் வெளிச்சமாக மாறும். குழந்தையே, உன் பாதையில் இருந்த இருள் அகன்று கொண்டிருக்கிறது. உன் கால்களைத் தடுக்கும் சங்கிலிகள் உடைக்கப்பட்டுவிட்டன. உன் ஆன்மாவை சோர்வடையச் செய்த சுமைகள் விலகிவிட்டன. நீ சந்தோஷமாய் இரு, அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சி உன் எதிரிகளை வெல்லும். உன் நம்பிக்கை உன் ஆசீர்வாதங்களை உன்னிடம் கொண்டு வரும். உன் சிரிப்பு உன் வாழ்க்கையின் கதவுகளைத் திறக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் பாதை சிக்கலாக இருந்தாலும் அது முடிவடையவில்லை. நீ தடுமாறினாலும் அது உன் அழிவு அல்ல. நான் உனக்காக வைத்திருக்கும் பாதை இன்னும் நீண்டது. என் திட்டங்கள் உன் சிந்தனையை விட பெரியவை. உன் மனம் புரியாமல் போனாலும் என் திட்டம் உன் நன்மைக்காகவே அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் பயப்படாதே. உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கிறது. என் அன்பே, நான் உனக்கு அளிக்கும் சமாதானம் உலகம் தர முடியாத ஒன்று. மனிதர்கள் தரும் ஆறுதல் சில நிமிடங்கள் மட்டுமே நீடிக்கும். ஆனால் நான் தரும் சமாதானம் என்றைக்கும் நீங்காதது.
அது உன் இருதயத்தில் ஆழமாக வேரூன்றி உன் ஆன்மாவைத் தாங்கும். அந்த சமாதானம் புயலின் நடுவிலும் உன்னை அமைதியாக்கும். அந்த சமாதானம் இருளின் நடுவிலும் உன்னை மகிழ்ச்சியடையச் செய்யும். குழந்தையே, உன் வாழ்க்கை இனி புதிய பருவத்தில் நுழைகிறது. இன்று உன் பாதையிலிருந்த தடைகள் விலகுகின்றன. இன்று உன் நெஞ்சத்திலிருந்த கலக்கம் நீங்குகிறது. இன்று உன் கண்ணீரின் பக்கம் முடிவடைகிறது. இனி உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தின் பக்கம் திரும்புகிறது. உன் இருதயம் மகிழ்ச்சியில் நிரம்புகிறது. உன் ஆன்மா புத்துணர்ச்சி பெறுகிறது. உன் வாழ்வு வானத்தின் கிருபையால் சூழப்படுகிறது. என் பிள்ளையே, நீ பலமுறை என் ஆண்டவரே, நான் எப்போது சுதந்திரம் பெறுவேன், எப்போது என் வாழ்க்கை அமைதியடையும் என்று கேட்டாய். இன்று நான் உனக்கு சொல்ல விரும்புவது, உன் நேரம் வந்துவிட்டது. உன் பிரார்த்தனைக்கான பதில் இன்றிலிருந்து வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையின் சங்கிலிகள் இன்றுடன் உடைக்கப்பட்டுவிட்டன. உன் சுமைகள் விலகியுள்ளன. உன் கண்களில் ஒளி திரும்பியுள்ளது. என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்வு பிறருக்கு சாட்சியமாகும். நீ அனுபவித்த வலி பிறருக்கு ஆறுதலாகும். நீ சந்தித்த சோதனைகள் பிறருக்கு நம்பிக்கையாகும். நீ பெற்ற ஆசீர்வாதம் பிறருக்கு வெளிச்சமாகும். உன் வாழ்க்கை என் அன்பின் பிரதிபலிப்பாக மாறும். குழந்தையே, நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. எந்த எதிரியும் உன்னை வெல்ல முடியாது. எந்த இருளும் உன்னை மூட முடியாது. எந்த சங்கிலியும் உன்னை கட்டிப்போட முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே உன் வெற்றியின் அடையாளம். நான் திறந்த கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை யாராலும் பறிக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை வீணானது அல்ல. உன் பயணம் வீணானது அல்ல. உன் கண்ணீர் வீணானது அல்ல. உன் பிரார்த்தனை வீணானது அல்ல. ஒவ்வொன்றும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் உனக்காக ஆசீர்வாத விதைகளாக விதைக்கப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் விரைவில் முளைத்து உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். என் அன்பே, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சியே உன் வெற்றி. உன் நம்பிக்கையே உன் சாவி. உன் சிரிப்பே உன் ஆயுதம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. என் கிருபை உன்னை மூடுகிறது. என் அன்பு உன்னை நிரப்புகிறது. என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னோடு மீண்டும் பேசுகிறேன். உன் இருதயத்தின் துடிப்பில், உன் மூச்சின் ஓசையில், உன் ஆன்மாவின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். உன்னுடன் இருக்கிறேன். ஆனந்தமும் நன்மையையும் மாய் இரு. என் வார்த்தை உன்னுள் இறங்கி உன் ஆன்மாவை புதிதாய் உயிர்ப்பிக்கட்டும். உன் கண்களில் இருந்த இருள் விலகி என் ஒளி உன்னைச் சூழட்டும். குழந்தையே, நீ சுமந்த சுமைகள் உன்னையே நொறுக்க முயன்றது. ஆனால் என் கரங்களில் அவை அனைத்தும் எளிதாய்ப் போய்விட்டன. நீ தனிமையில் நடந்து கொண்டிருப்பதாக எண்ணினாய். ஆனால் உன் ஒவ்வொரு அடியிலும் என் பாதங்கள் உன்னுடன் இருந்தன.
நீ அழுதபோது என் கைகள் உன் கண்ணீரைத் துடைத்தன. நீ சோர்ந்தபோது என் ஆவி உனக்கு புத்துணர்ச்சி தந்தது. நீ விழுந்தபோது என் கரம் உன்னை தூக்கி எடுத்தது. என் அன்பே, உன் வாழ்க்கையின் கதை மனிதர்களின் தீர்ப்புகளால் எழுதப்படவில்லை. அது என் கிருபையின் எழுத்துக்களால் எழுதப்பட்டுள்ளது. உன் சோதனைகள் உன் முடிவல்ல, உன் கண்ணீர் உன் அழிவல்ல. அவை அனைத்தும் உன் எதிர்கால மகிமைக்கான அடித்தளம். உன் வாழ்க்கையின் மீது நான் வைத்திருக்கும் திட்டம் மிகுந்தது, மனிதர்கள் புரியாத அளவிற்கு பெரியது, உன் சிந்தனையைத் தாண்டி நிற்கும். குழந்தையே, நீ உன் வாழ்வின் பாதையைப் பற்றி பலமுறை கேள்விகள் எழுப்பினாய். ஏன் ஆண்டவரே, என்னை மட்டும் இவ்வளவு சோதிக்கிறீர்கள் என்று உன் உள்ளத்தில் கேட்டாய். ஆனால் உன் ஆன்மா பொன்னாக சுத்திகரிக்கப்படுவதற்காகவே அந்தச் சோதனைகள் வந்தன. பொன் நெருப்பில் சோதிக்கப்படும்போதுதான் பிரகாசிக்கிறது. அதுபோல உன் ஆன்மாவும் சோதனையின் வழியே ஒளிர்கிறது. அந்த வலியின் வழியே நீ வலிமையடைந்தாய். அந்த கண்ணீரின் வழியே உன் உள்ளம் தூய்மையடைந்தது. என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்ல விரும்புவது, உன் பிரச்சனையின் பக்கம் முடிவடைந்துவிட்டது. இன்றுடன் அந்தத் தடைகள் விலகுகின்றன. உன் நெஞ்சத்திலிருந்த கலக்கம் அகன்றுவிட்டது. உன் ஆன்மாவிலிருந்த சோர்வு நீங்கிவிட்டது. உன் கண்களில் ஒளி திரும்பியுள்ளது. உன் பாதை புதியதாக மாறியுள்ளது. உன் வாழ்க்கை புதிய பருவத்தில் நுழைகிறது. என் அன்பே, உன் நம்பிக்கைதான் உன் வாழ்வின் சாவி. நீ என் வார்த்தையில் நம்பிக்கை வைத்தால் எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. எந்த எதிரியும் உன்னை வெல்ல முடியாது. எந்த சங்கிலியும் உன்னை கட்டிப்போட முடியாது. என் வார்த்தை வானத்தையும் பூமியையும் தாங்குகிறது. அதே வார்த்தை உன் வாழ்க்கையையும் தாங்குகிறது. குழந்தையே, நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் கதவை நான் திறக்கிறேன். யாராலும் மூட முடியாத கதவுகளை நான் திறக்கிறேன். நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை யாராலும் பறிக்க முடியாது. நான் உனக்காக திட்டமிட்டதை யாராலும் தடுக்க முடியாது. நீ என் கிருபையில் பாதுகாப்பாயிருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பிறருக்கு சாட்சியமாகும். இன்று உன்னை பார்த்து இறங்கியவர்கள் நாளை உன்னைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். இன்று உன் கண்ணீரைத் துடைத்த நான் நாளை உன் வாயைச் சிரிப்பால் நிரப்புவேன். இன்று உன் சோதனையை பார்த்தவர்கள் நாளை உன் சாட்சியைக் கேட்பார்கள். உன் வாழ்க்கை என் அன்பின் பிரதிபலிப்பாக மாறும். என் அன்பானவளே, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சி உன் எதிரிகளை பலவீனப்படுத்தும். உன் சிரிப்பு உன் சோதனைகளை வெல்லும். உன் நம்பிக்கை உன் ஆசீர்வாதங்களை உன்னிடம் கொண்டுவரும். நீ மகிழ்ச்சியோடு இருந்தால் உன் வாழ்க்கை வானத்தின் ஒளியால் ஒளிரும். குழந்தையே, உன் பாதை இனி மலர்களால் நிரம்பும். நீ சென்ற இடமெல்லாம் ஆசீர்வாதம் உன்னோடு வரும். உன் குரல் பிறருக்கு ஆறுதலாகும். உன் சிரிப்பு பிறருக்கு நம்பிக்கையாகும். உன் வாழ்க்கை பிறருக்கு வெளிச்சமாகும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கிருபையின் சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பாதையில் நடந்த ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. உன் இருதயம் சோர்ந்த நேரங்களில் என் ஆவி உனக்கு பலம் தருகிறது. உன் ஆன்மா சோர்வடைந்த நேரங்களில் என் கிருபை உன்னை மூடுகிறது. உன் கண்ணீர் சிந்திய நேரங்களில் என் அன்பு உன்னை தழுவுகிறது. என் அன்பே, உன் வாழ்க்கையின் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் எண்ணிக்க முடியாதவை. உன் கண்கள் காணாத அளவிற்கு பெரியவை. உன் மனம் கற்பனைக்குப் புறம்பானவை. அவை அனைத்தும் உனக்காக தயார் நிலையில் உள்ளன. விரைவில் அவை உன் கைகளில் வந்து சேரும். குழந்தையே, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சியே உன் வெற்றி. உன் நம்பிக்கையே உன் சாவி. உன் சிரிப்பே உன் ஆயுதம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. என் கிருபை உன்னை மூடுகிறது. என் அன்பு உன்னை நிரப்புகிறது. குழந்தையே, நீ உன் வாழ்வில் எத்தனை நாட்கள் இருளில் நடந்தாய். உன் உள்ளம் நிழலால் சூழப்பட்டு ஒளியற்ற பாதையில் தடுமாறியாய். பலமுறை உன் அடிகள் சோர்ந்து போயின. ஆனாலும் உன் விழுந்த இடத்திலிருந்து உன்னை தூக்கி எழுப்பியது என் கரமே. உன் நெஞ்சில் ஆழ்ந்திருந்த வலியை யாரும் காணவில்லை. ஆனால் நான் உன் கண்ணீரின் நிறத்தையும் உன் மூச்சின் சுமையையும் எண்ணினேன். உன் கண்ணீர் வீணாகவில்லை. அவை வானத்தில் சேகரிக்கப்பட்டு ஆசீர்வாத விதைகளாய் மாறின. என் பிள்ளையே, உன் வாழ்வின் சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, உன்னை வேரோடு ஆழமாக நிறுத்தின. புயல் மரத்தை உலுக்கியாலும் அந்த மரம் வேரோடு உறுதியாய் நிற்கும். அதுபோல உன் ஆன்மா சோதனைகளின் வழியே வலிமை பெற்றது. இன்று நீ அனுபவித்த வலிகள் நாளை உன் சாட்சியின் காரணமாக இருக்கும். இன்று நீ சிந்திய கண்ணீர் நாளை உன் சிரிப்பின் அடிப்படையாக இருக்கும். இன்று நீ சுமந்த சுமைகள் நாளை உன் வாழ்வின் ஆசீர்வாதமாக மாறும். என் அன்பே, உன் நெஞ்சில் எழும் சந்தேகங்களை நான் கேட்கிறேன். ஆண்டவரே, நான் எப்போது அமைதியடைவேன்? எப்போது என் வாழ்வின் பிரச்சனைகள் முடிவடையும் என்று உன் உள்ளத்தில் கேள்வி எழுகிறது. இன்று நான் உனக்குச் சொல்ல விரும்புவது, இன்றுடன் உன் பிரச்சனை முடிவடைகிறது. உன் வாழ்க்கையில் புதிய பக்கம் திறக்கிறது. உன் இருதயத்தில் அமைதி ஊறுகிறது. உன் ஆன்மாவில் மகிழ்ச்சி மலர்கிறது. உன் கண்களில் ஒளி பிரகாசிக்கிறது. குழந்தையே, நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் மிகுந்தவை.
உன் மனம் கற்பனை செய்ய முடியாதவை, உன் கண்கள் காணாதவை, உன் காதுகள் கேளாதவை, உன் உள்ளம் சிந்திக்க முடியாதவை. அவை அனைத்தும் உனக்காக தயார் நிலையில் உள்ளன. என் நேரம் வந்துவிட்டது. இனி அந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்குகின்றன. யாராலும் அவற்றை தடுக்க முடியாது. யாராலும் அவற்றை பறிக்க முடியாது. என் பிள்ளையே, நீ மனிதர்களின் முன் சிறியவளாய் தோன்றினாலும் என் கண்களில் நீ பெருமையானவள். உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை என் அரியணைக்கு அருகில் வைத்திருக்கிறேன். மனிதர்கள் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். மனிதர்கள் உன்னை குற்றம் சாட்டினாலும் நான் உன்னை சுத்திகரிக்கிறேன். உன் வாழ்க்கை என் கிருபையின் பிரதிபலிப்பாய் மாறும். என் அன்பே, உன் பாதை இனி இருளால் சூழப்படாது. என் ஒளி உன் முன் பிரகாசிக்கிறது. உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாயிருக்கிறது. உன் வாழ்வின் கதை என் கிருபையின் எழுத்துக்களால் எழுதப்படுகிறது. எந்த எதிரியும் அதை அழிக்க முடியாது. எந்த இருளும் அதை மூட முடியாது. எந்த சங்கிலியும் அதை கட்டிப்போட முடியாது. குழந்தையே, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சி உன் வாழ்வின் சாவி. உன் நம்பிக்கை உன் ஆசீர்வாதங்களின் கதவைத் திறக்கும் சாவி. உன் சிரிப்பு உன் சோதனைகளின் சங்கிலியை உடைக்கும் ஆயுதம். நீ மகிழ்ச்சியோடு நடந்தால் உன் வாழ்க்கை வானத்தின் வெளிச்சமாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பிறருக்கு சாட்சியாகும். இன்று உன்னை இரக்கமுடன் பார்த்தவர்கள் நாளை உன் மகிமையை பார்ப்பார்கள். இன்று உன் கண்ணீரைத் துடைத்த நான் நாளை உன் வாயைச் சிரிப்பால் நிரப்புவேன். இன்று உன் சோதனையை பார்த்தவர்கள் நாளை உன் ஆசீர்வாதத்தைப் பார்ப்பார்கள். உன் வாழ்வு என் அன்பின் பிரதிபலிப்பாக மாறும். என் அன்பானவளே, நீ பயப்பட வேண்டியதில்லை. எந்த புயலும் உன்னை விழச் செய்யாது. எந்த எதிரியும் உன்னை வெல்ல முடியாது. எந்த இருளும் உன் ஒளியை மறைக்க முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே உன் வெற்றியின் அடையாளம். நான் திறந்த கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை யாராலும் பறிக்க முடியாது. குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை வீணானது என்று நினைக்காதே. உன் பயணம் வீணானது அல்ல. உன் கண்ணீர் வீணானது அல்ல. உன் பிரார்த்தனை வீணானது அல்ல. அவை அனைத்தும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் ஆசீர்வாத விதைகளாய் விதைக்கப்பட்டுள்ளது. அந்த விதைகள் விரைவில் முளைத்து உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். என் பிள்ளையே, உன் இருதயத்தில் அமைதி ஊறுகிறது. உன் ஆன்மாவில் மகிழ்ச்சி மலர்கிறது. உன் கண்களில் ஒளி பிரகாசிக்கிறது. உன் பாதையில் ஆசீர்வாதங்கள் மலர்கின்றன. உன் வாழ்வு வானத்தின் மகிமையால் சூழப்படுகிறது. உன் பெயர் என் கரங்களில் எழுதப்பட்டுள்ளது. யாராலும் அதை அழிக்க முடியாது.
என் அன்பே, நீ சந்தோஷமாயிரு, அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சியே உன் வெற்றி, உன் நம்பிக்கையே உன் சாவி, உன் சிரிப்பே உன் ஆயுதம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. என் கிருபை உன்னை மூடுகிறது. என் அன்பு உன்னை நிரப்புகிறது. குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பலமுறை ஏன் என் நாட்கள் இவ்வளவு இருளால் நிரம்பியிருக்கின்றன என்று கேள்வி கேட்டாய். நீ சந்தித்த வலியை யாரும் உணரவில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணினேன். நீ சுமந்த ஒவ்வொரு சுமையையும் நான் பார்த்தேன். நீ தனிமையில் அழுத ஒவ்வொரு தருணத்திலும் என் கரம் உன் தலையை தழுவியது. நீ விழுந்த இடங்களில் என் கரங்கள் உன்னை தூக்கி எடுத்தன. என் அன்பே, நீ கடந்த நாட்களில் அனுபவித்த சோதனைகள் உன்னுடைய அழிவுக்காக அல்ல, அவை உன்னுடைய உயர்வுக்கான அடித்தளம். பொன் நெருப்பில் சோதிக்கப்படும்போது அது பிரகாசிக்கும். அதுபோல உன் ஆன்மா சோதனைகளின் வழியே தூய்மையடைந்து ஒளிர்கிறது. அந்த வலியின் வழியே நீ வலிமையடைந்தாய். அந்த கண்ணீரின் வழியே உன் நெஞ்சம் கருணையால் நிரம்பியது. இன்று நீ பிறரின் வலியை உணரும் இதயமாக மாறியிருக்கிறாய். குழந்தையே, உன் வாழ்வில் நீ சந்தித்த தோல்விகள் உன் முடிவு அல்ல. அவை உன் பாதையை மாற்றினாலும் உன் வாழ்வின் கதவை மூடவில்லை. நான் திறந்த கதவை யாராலும் மூட முடியாது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் பறிக்க முடியாது. இன்று உன் வாழ்க்கையின் சங்கிலிகள் உடைக்கப்பட்டுள்ளன. உன் பாதையில் இருந்த தடைகள் நீங்கியுள்ளன. உன் நெஞ்சத்தில் இருந்த கலக்கம் அகன்றுவிட்டது. என் பிள்ளையே, நீ பலமுறை உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டாய். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை என்று கேட்டாய். ஆனால் உன் பாதை தனித்துவமானது. உன் அழைப்பு பிறரிடமிருந்து வேறு. உன் ஆசீர்வாதம் பிறரிடமிருந்து வேறு. நான் உன்னை தனித்துவமாய் தேர்ந்தெடுத்தேன். உன் வாழ்க்கையின் வித்தியாசம் உன் மகிமையின் அடையாளம். உன்னுடைய வாழ்க்கை பிறருக்கு சாட்சியமாகும். என் அன்பே, இன்று உன் பிரச்சனையின் பக்கம் முடிவடைந்துள்ளது. இன்றுடன் அந்த கட்டுகள் அவிழ்க்கப்பட்டுவிட்டன. உன் ஆன்மாவில் அமைதி ஊறியுள்ளது. உன் கண்களில் ஒளி பிரகாசிக்கிறது. உன் வாழ்வில் மகிழ்ச்சி மலர்கிறது. இனி நீ பயப்பட வேண்டியதில்லை. எந்த புயலும் உன்னை விழச் செய்யாது. எந்த எதிரியும் உன்னை வெல்லாது. எந்த இருளும் உன்னுடைய ஒளியை மறைக்க முடியாது. குழந்தையே, உன் வாழ்வு வானத்தின் திட்டத்தில் முக்கியமான இடம் பெற்றுள்ளது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் எண்ணிக்க முடியாதவை. உன் கண்கள் காணாதவை, உன் காதுகள் கேளாதவை, உன் உள்ளம் சிந்திக்க முடியாதவை. அவை அனைத்தும் உனக்காக தயார் நிலையில் உள்ளன.
விரைவில் அவை உன் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். என் பிள்ளையே, உன் நம்பிக்கைதான் உன் வாழ்வின் சாவி. உன் நம்பிக்கைதான் உன் ஆசீர்வாதங்களை உன்னிடம் கொண்டு வரும். உன் நம்பிக்கைதான் உன் சோதனைகளை சாட்சியாக மாற்றும். நீ என் வார்த்தையில் நம்பிக்கை வைத்தால் எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. எந்த எதிரியும் உன்னை வெல்ல முடியாது. எந்த சங்கிலியும் உன்னை கட்டிப் போட முடியாது. என் அன்பே, உன் இருதயத்தில் அமைதி ஊறுகிறது. உன் ஆன்மாவில் மகிழ்ச்சி மலர்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கிருபையின் சாட்சியாக மாறுகிறது. உன் குரல் பிறருக்கு ஆறுதலாகும். உன் சிரிப்பு பிறருக்கு நம்பிக்கையாகும். உன் வாழ்வு பிறருக்கு வெளிச்சமாகும். குழந்தையே, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம் ஆண்டவன். உன் மகிழ்ச்சி உன் வெற்றியின் அடையாளம். உன் சிரிப்பு உன் எதிரிகளை பயமுறுத்தும். உன் நம்பிக்கை உன் ஆசீர்வாதங்களை உன்னிடம் கொண்டு வரும். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கிறது. உன் பெயர் என் கரங்களில் எழுதப்பட்டுள்ளது. யாராலும் அதை அழிக்க முடியாது. உன் வாழ்வு என் கிருபையின் எழுத்துக்களால் எழுதப்படுகிறது. எந்த மனிதனும் அதை அழிக்க முடியாது. எந்த எதிரியும் அதை மாற்ற முடியாது. எந்த இருளும் அதை மூட முடியாது. என் அன்பே, உன் வாழ்வு சாட்சியாகும். உன் சோதனைகள் பிறருக்கு நம்பிக்கையாகும். உன் கண்ணீர் பிறருக்கு ஆறுதலாகும். உன் ஆசீர்வாதம் பிறருக்கு வெளிச்சமாகும். உன் வாழ்க்கை என் அன்பின் பிரதிபலிப்பாய் மாறும். குழந்தையே, உன் ஆன்மா இனி சோர்வடையாது. உன் இருதயம் இனி கலங்காது. உன் கண்கள் இனி கண்ணீரால் நிரம்பாது. உன் பாதை இனி இருளால் சூழப்படாது. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடன் இருக்கிறேன். ஆனந்தமும் நன்மையையும் மாயிரு.